உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அ வலையொலி. தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தீராத முக்கியமான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அந்த தீராத முக்கியமான பிரச்சனைகளில் மிகவும் முக்கியமானது காவிரி பிரச்சனை. அப்படி காவிரி ஆற்றின் மீது தமிழர்கள் கொண்டிருக்கிற பாசம்தான் என்ன, காவிரியை நாம் ஏன் இழக்கணும், காவிரியுடன் தமிழர்கள் என்னென்ன வகையில் பழகியிருக்காங்க, அதனுடைய வரலாறு தான் என்ன என்பது குறித்து தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. நாகரிகங்களின் அடையாளமாகவும் தேசங்களின் அடையாளமாகவும் விளங்குவது ஆறு. அப்படி தமிழகத்தின் அடையாளமாக விளங்குவது காவிரி ஆறு. இந்த காவிரி ஆறு ஒருபொழுதும் கர்நாடகத்தினுடைய அடையாளமாக வரலாற்றில் இடம்பெற்றதே இல்லை. காரணம் என்னன்னா, இயற்கை நிலைக்கேற்ப வரலாற்று காலம் தொட்டே காவிரி தமிழ்நாட்டை வளப்படுத்தியது என்பது வரலாற்று குறிப்பு. காவிரி ஆறு கர்நாடகத்தினுடைய தாயகம் என்று சிலர் தவறான கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. காவிரி ஆறு உண்மையிலேயே குடகின மக்களின் தாயகம் என்று தான் நம்ம சொல்லணும். கர்நாடகாவில் உள்ள குடகு மலை தான் காவிரி பெண்ணினுடைய பிறந்தகம். மேற்கு தொடர்ச்சி மலையில கடல் மட்டத்திலிருந்து 1276 மீட்டர், அதாவது 4186 அடி உயரத்துல அது புறப்படுகின்ற அந்த இடத்திற்கு தலை காவிரி என்று பெயர். ஓட்டமும் நடையுமாக கர்நாடகாவில் 320 கிலோமீட்டரும் தமிழ்நாட்டில் 416 கிலோமீட்டரும் பயணிக்கின்ற இந்த காவிரி பூம்புகாரில் வங்கக்கடல்ல கலக்குது. இரு மாநில எல்லையில 64 கிலோமீட்டர் என்பதையும் சேர்த்தா இந்த காவிரி ஆற்றினுடைய மொத்த நீளம் கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் ஆகும். இயற்கை ஆறுகள் நேர்கோட்டில் பாய்வதில்லை. காவிரி ஆறு பொதுவாக தெற்கு கிழக்கு திசைகளில் ஓடுது. அது பாய்கின்ற நில அமைப்பு முதல்ல குடகின் மலைப்பகுதியாகவும், பிறகு தக்காண பீடபூமியின் மேட்டு நில பகுதியாகவும், அதன் பிறகு தமிழகத்தினுடைய சமவெளியாகவும் அமையுது. கர்நாடகத்தில் குடகு, ஹாசன், மைசூர், மண்டியா, பெங்களூர், சாம்ராஜ் நகர் ஆகிய மாவட்டங்கள் வழியாகவும், தமிழகத்தில் தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்கள் வழியாக இந்த காவிரி ஆறு பாயுது. காவிரி கரையில் அமைந்திருக்கிற முக்கியமான நகரங்கள் என்னென்னவென்றால், கர்நாடகாவில் குசால் நகர், மைசூர், ரங்கப்பட்டினம். அதே போல் தமிழகத்தில் மேட்டூர், ஈரோடு, கரூர், முசிறி, குளித்தலை, திருச்சிராப்பள்ளி, திருவையாறு, கும்பகோணம், மயிலாடுதுறை, பூம்புகார் இந்த நகரங்கள் எல்லாம் காவிரி கரையில அமைந்திருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள். மாநில எல்லை தாண்டி தமிழகத்தில் நுழைகின்ற இந்த காவிரி ஆறு பிலிகுண்டு வழியாக ஒகேனக்கல் அருவியாக கொட்டுது. அருவி நீர்ப்பாறையில மோதி புகை போல எழுவதால புகைக்கல் எனும் பொருள்ல ஒகேனக்கல் என பெயர் வந்ததாம். ஒகேனக்கலுக்கு பின்னர் பாலாறு, சின்னாறு, தொப்பாறு ஆகிய சிற்றாறுகள் இந்த காவிரியில கலக்குது. காவிரி மேட்டூர் அணையை அடைந்து ஸ்டான்லி நீர்த்தேக்கத்தில் நிறைந்து அங்கிருந்து தான் தமிழகத்தின் காவிரி நீர்ப்பாசனம் தொடங்குது. மேட்டூர் அணையினுடைய நீளம் 5300 அடி, அதாவது 1.62 கிலோமீட்டர். இதனுடைய உயரம் 176 அடி, அதாவது 54 மீட்டர். இந்த மேட்டூர் அணை தோற்றுவித்த நீர்நிலையான ஸ்டான்லி நீர்த்தேக்கத்தினுடைய பரப்பு 155 சதுர கிலோமீட்டர். மேட்டூரிலிருந்து புறப்பட்டு வருகின்ற இந்த காவிரியுடன் பவானி ஆறு சேருது. பவானியிலிருந்து இந்த காவிரி ஈரோட்டை அடையுது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டுக்கடங்காத காட்டாறாக ஓடிக்கொண்டிருந்த இந்த காவிரியை அடக்கி கழனிகளில் நீர் பாய்ச்ச கரிகால சோழன் கல்லணையை கட்டினான். மலை குன்றுகள் ஏதுமற்ற சமநிலத்துல இயந்திரங்களின் உதவியின்றி மண்ணும் கல்லும் கொண்டு மனிதன் கட்டிய மிக பழமையான அணை அப்படின்னா இந்த கல்லணை தான். இதுதான் இந்த கல்லணையுடைய மிகப்பெரிய சிறப்பே. இது உலகிலேயே பயன்பாட்டில் உள்ள 4வது பழைய அணையாக கருதப்படுது. நீர்த்தேக்கம் என்பதை விடவும் நீரை கிளை பிரித்துவிடும் கலுங்கு முறை கொண்ட மதகு அணை என்றே இந்த கல்லணையை நாம சொல்லலாம். பழந்தமிழருடைய கட்டட பொறியியல் அறிவுக்கு சான்றாக விளங்குவதே இந்த கல்லணை தான். கல்லணையை கட்டியதோடு அங்கிருந்து பூம்புகார் வரை காவிரிக்கு கரையை கட்டியவன் நம்முடைய சோழன் கரிகால சோழன். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 30 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பு காவிரி பாசனம் பெறுகிறது. இந்த காவிரி பாசனத்தை நம்பியிருக்கிற உழவர் தொகை பல லட்சங்களை தாண்டும். நெயில் நதிக்கும் எகிப்திய நாகரிகத்துக்கும் உள்ள அதே உயிர் தொடர்பு காவிரி ஆற்றுக்கும் பழந்தமிழர் நாகரிகத்துக்கும் உண்டு. தமிழ்நாட்டில் விவசாயம் மட்டுமல்ல, வீராணம் திட்ட வழி சென்னையின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதும் இந்த காவிரி ஆறு தான். காவிரியால குடிநீர் பெறுகின்ற கிராமங்கள் ஏராளமாக இருக்கு. ஒரு காலத்துல வற்றாத ஜீவநதி என்று அழைக்கப்பட்டு வந்தது இந்த காவிரி ஆறு. 1892ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்திற்கும் மைசூர் சமஸ்தானத்துக்கும் இடையில காவிரி நீர் பகிர்வு உடன்படிக்கை செய்யப்பட்டது. 1924ஆம் ஆண்டு அங்க மைசூர் கண்ணம்பாடியில் கிருஷ்ணராஜசாகர் அணையையும் இங்க மேட்டூர் அணையையும் அடிப்படையாக வைத்து இந்திய அரசினுடைய மேற்பார்வையில சென்னை மாகாணத்துக்கும் மைசூர் சமஸ்தானத்துக்கும் இடையே 50 ஆண்டு கால உடன்படிக்கை செய்யப்பட்டது.
1924 ஒப்பந்தப்படியே 1947 இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகும் இந்த காவிரி நீர் பகிர்வு நடந்து வந்தது. 1970ஆம் ஆண்டு காவிரி நீரை பயன்படுத்தி நாம, அதாவது தமிழகம், 25,80,000 ஏக்கர் நிலப்பரப்பை பயிர் செய்தோம். ஆனால் இந்த காவிரி ஆறு என்னுடையதுதான் என்னுடையதுதான் அப்படின்னு பிதற்றி கொண்டிருக்கிற இந்த கர்நாடகா வெறும் 6,80,000 ஏக்கர் நிலப்பரப்புல தான் பயிர் செய்கிறாங்க. காலப்போக்கில் இந்த கர்நாடகா தன்னுடைய நிலப்பரப்பை விரிவாக்கி கொண்டதனுடைய விளைவாக கர்நாடக அரசு இப்பொழுது நமக்கு நீர் தர மறுப்பது எந்த வகையில் நியாயம்? கர்நாடகா தன்னுடைய நீர்ப்பாசன பரப்பை 11,20,000 ஏக்கருக்கும் மேலாக அதிகரித்து கொண்டது. இது எந்த வகையில் நியாயம்? காவிரி ஆறு கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களை தொட்டு செல்லுது. அப்ப இந்த காவிரி ஆறு இந்த 4 மாநிலங்களுக்கும் சொந்தமானது. 1990ஆம் ஆண்டு பிரதமர் VP Singh தலைமையில இந்திய அரசு காவிரி தீர்ப்பாயம் ஒன்று அமைத்தது. இந்த தீர்ப்பாயத்திடம் இந்த 4 மாநிலங்களும் தங்களுக்கு தேவையான தண்ணீரோட அளவை கேட்குது. அதில் கர்நாடகா 465 TMC தண்ணீரும், தமிழ்நாடு 566 TMC தண்ணீரும், கேரளா 99.8 TMC தண்ணீரும், புதுச்சேரி 9.3 TMC தண்ணீரும் கேட்டது. இந்த கோரிக்கையை தீர்ப்பாயம் மறுத்தது. மறுத்து மறுபரிசீலனை செய்து இடைக்கால தீர்ப்பு ஒன்று வழங்கியது. இடைக்கால தீர்ப்பின்படி கர்நாடகம் தமிழகத்திற்கு ஆண்டுக்கு 205 TMC தண்ணீர் திறந்துவிட வேண்டும் அப்படின்னு ஆணையிட்டது. ஆனால் இறுதி தீர்ப்பில் கர்நாடகா தமிழகத்திற்கு கொடுத்த மொத்த TMC அளவு எவ்வளோ தெரியுமா? வெறும் 192 தண்ணீர் மட்டும்தான். 2007 பிப்ரவரி 5 இறுதி தீர்ப்பின்படி தமிழ்நாட்டுக்கு கர்நாடகா மாதம் மாதம் தண்ணீர் திறந்து விட வேண்டும் அப்படின்னு ஆணையிட்டது. ஜூன் 10 TMC தண்ணீரும், ஜூலை 34 TMC தண்ணீரும், ஆகஸ்ட் 50 TMC தண்ணீரும், செப்டம்பர் 40 TMC தண்ணீரும், அக்டோபர் 22 TMC தண்ணீரும், நவம்பர் 15 TMC தண்ணீரும், டிசம்பர் 8 TMC தண்ணீரும், ஜனவரி 3 TMC தண்ணீரும், பிப்ரவரி 2.5 TMC தண்ணீரும், மார்ச் 2.5 TMC தண்ணீரும், ஏப்ரல் 2.5 TMC தண்ணீரும், மே 2.5 TMC தண்ணீரும் திறந்துவிட வேண்டும் அப்படின்னு தீர்ப்பளிச்சது. ஆனால் இந்த தண்ணீரும் கூட இந்த கர்நாடக அரசு முறையாக திறந்து விடுவதில்லை. இதுதான் உண்மை. இதை கண்டுகொள்ளாமல் தமிழக அரசும் இந்திய அரசும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. தொடக்க காலங்களில் காவிரி நீர்ப்பாசன பரப்பை அதிகம் கொண்டிருந்த தமிழகம் இப்பொழுது குறைவாக நீர்ப்பாசன பரப்பை கொண்டிருக்கு. அப்பொழுது குறைவாக நீர்ப்பாசன பரப்பை கொண்டிருந்த கர்நாடகா இப்பொழுது அதிகமான நீர்ப்பாசன பரப்பை கொண்டிருக்கு. அதாவது கர்நாடக அரசு 1970 எவ்வளோ நீர்ப்பாசன பரப்பு கொண்டிருந்தது?
6,80,000 ஏக்கர் நீர்ப்பாசன பரப்பை கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது எவ்வளோ கொண்டிருக்கு? 11,20,000 ஏக்கருக்கும் மேலாக நீர்ப்பாசன பரப்பை கொண்டிருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த காவிரி ஆற்றை கர்நாடகமே முழுவதுமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இது கர்நாடக அரசும் பாஜக அரசும் தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் செய்கின்ற பச்சை துரோகமாக தானே கருத முடியும். இதனால்தான் கர்நாடக அரசையும் பாஜக அரசையும் நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதை தட்டி கேட்டு உரிமையை பெற்றுத்தர இயலாத இந்த திமுக அரசையும் நாம் தமிழர் கட்சி கண்டிக்கிறது. தண்ணீருடைய அருமை கூட அறிய முடியாத வகையில் தமிழ் மக்களை தேர்தல் அரசியல் உறக்கத்திலும் மயக்கத்திலும் ஆழ்த்தியுள்ளது. 2007ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் நாளன்று தமிழ்நாட்டு வெலிங்டன் இராணுவ பயிற்சி கல்லூரியில் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் என்ன சொல்கிறாருன்னா, வருங்காலத்தில் ஒரு நாட்டினுடைய தண்ணீர் வளத்தை கைப்பற்றுவதற்காக நாடுகளுக்கிடையே போர் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த போர் அணு ஆயுத போராக இருக்கும் அப்படின்னு எச்சரித்தார். அந்த காலம் விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. காவிரி சிக்கல் 1970லிருந்தே தீராமல் இருப்பதற்கு யார் காரணம்? முதல் காரணம் கன்னட வெறியர்கள். இரண்டாவது காரணம் கன்னட வெறிக்கு துணை போய் தமிழர்களை பழிவாங்குகிற இந்த இந்திய அரசு. மூன்றாவது காரணம் முக்கியமான காரணம், காவிரியில் சட்டப்படியான உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தும் அதை வஞ்சகமாக பறிக்கும் கர்நாடக இந்திய ஆட்சியாளர்களுடைய சதி செயலை முறியடிக்கக்கூடிய ஆற்றல், அரசியல் வலிமை தமிழ்நாட்டில் இல்லை. இதுதான் பேரவலம். தமிழர்களை பகை இனமாக, பழிவாங்கப்பட வேண்டிய இனமாக கர்நாடகம் கருதுகிறது, இந்திய ஆட்சியாளர்களும் கருதுகிறார்கள். இந்த இன அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அற்ப செய்திகளில் ஆர்வம் காட்டி, அடிப்படை உரிமைகளில் அலட்சியம் காட்டி, சொற்பசப்பில் ஏமாந்து, துரோகங்களை பாராட்டி, விற்பதற்கு தமிழினத்தை விலை பேசுவோர் தலைமையை ஏற்று ஒவ்வொன்றாய் உரிமை இழந்து ஒடுங்கி கிடக்கும் தமிழர்களை நம்முடைய வரலாற்றை படியுங்கள், நம்முடைய முன்னோர் வரலாற்றை படியுங்கள், விழித்தெழுங்கள், வீதிக்கு வாருங்கள். காவிரி இல்லாமல் வாழ்வில்லை, களம் காணாமல் காவிரி இல்லை.